வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள். இன்றைய கவி பிணக்குகள் ஒழிய என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. கவியை காண்போம். பொருள் மக்கள் பற்றற்றால் மொழி ஊர் நாடு புகழ் சாதி இனம் என்ற பற்றற்றே போம். பொருள் மக்கள் பற்று அற்றால் மொழி ஊர் நாடு புகழ் சாதி இனம் என்ற பற்றற்றே போம். அருள் கருணை அன்பு அறம் தொண்டு என்ற அகன்ற நிலையில் அறிவும் செயலும் ஆற்றும். அருள் கருணை அன்பு அறம் தொண்டு என்ற அகன்ற நிலையில் அறிவும் செயலும் ஆற்றும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார். ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் என்ற அதிகாரப்பற்றும் தனது என்ற பொருட்பற்றும் தான் அனைத்து தவறான செயல்பாடுகளுக்கும் காரணமாக அடிப்படையாக அமைகிறது. வகையில் ஒவ்வொரு மனிதனும் பொருள் பற்றினை விட்டுவிட்டாலும் தன்னுடைய மக்கள் என்ற பற்று, இந்த இரண்டு பற்றுகளை நாம் நீக்கிவிட்டால் தானாகவே இந்த மனம் விரிவடைந்து மொழி, ஊர், நாடு, எனது மொழி, எனது ஊர், எனது நாடு, எனது எனக்கான புகழ், எனக்கான ஜாதி, எனக்கான இனம் என்று மனம் எல்லை கட்டி செயல்படுகின்ற இந்த நிலையிலிருந்து மனம் என்பது விரிவடையும். இவை அனைத்துமே மக்கள் அமைதியாக வாழ்வதற்காக சமுதாயத்தால் உண்டாக்கப்பட்ட பாகுபாடுகளே அன்றி வேறேதும் இல்லை. மக்களிடையே எந்த ஒரு உயர்வு தாழ்வும் இல்லை என்ற உயர்ந்த நிலைக்கு நாம் சென்று விடுவோம். எப்பொழுது இந்த வேற்றுமை பாராத நிலைக்கு நாம் உயர்வோம் என்றால், நமக்கென்று ஒரு தனிப்பட்ட முறையில் சுயநலமாக பொருட்பற்றும் மக்கள் பற்றும் நாம் தொடர்ந்து வைத்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த வேறுபாடுகள் தோன்றும். இந்த பொருள் மீதும் தம் மக்கள் என்கிற தம்முடைய பிள்ளைகள் மீதும் இருக்கின்ற பற்றுகளை அறுத்து பொதுவான அமைதியை நோக்கி நாம் பற்று அற நடந்து கொண்டால் நம்முடைய அறிவானது மக்களுக்கிடையே வேறுபாடுகளை உணர்த்தும். இந்த ஜாதி போன்ற மற்ற வேறுபாடுகளுக்குள் மனம் செல்லாது, அந்த பற்றும் அறுந்து போய்விடும் என்கிறார். அதே நேரத்தில் வேற்றுமையையும் துன்பத்தையும் வளர்த்தெடுக்கின்ற பற்றுகள் அறுந்து போய் மக்களிடையே அருள், மற்றவருக்கு ஒருவருக்கு ஒருவர் காட்டும் கருணை, அன்பு, அதோடு துன்பப்படுபவர்களுக்கு அறம் செய்தும் தொண்டு செய்தும் என்ற அகன்ற நிலையில் அறிவும் செயலும் அந்த மனிதனுக்கு உண்டாகும் என்று கூறுகின்றார். ஆக நாம் பொருள் பற்றையும் மக்கள் பற்றையும் விடுத்து அவர்கள் மீது வைத்திருக்கின்ற பற்றை குறைத்து கொண்டு தேவையில்லாத வெறுப்பையும் பகைமையும் வளர்க்கின்ற பற்றுகளை விட்டுவிட்டோமே என்றால் அன்பும் கருணையும் நம் மனதில் தோன்றி அறமும் தொண்டும் நம்முடைய செயல்களாக மாறும், அறிவும் விரிந்து அருளையும் கருணையும் பொழியும் என்ற நிலையை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் அறிவு விரியும் பொழுது நமக்கு தன்னம்பிக்கையையும் கொடுக்கிறது என்பதையும் அது பொது நலத்தையும் கொடுக்கிறது என்பதையும் நாம் காண முடிகிறது. அதே போல அருளாளர்களின் படைப்புகளாக பதினோராம் திருமுறையை நாம் கண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் நக்கீர தேவநாயனாரின் வாழ்க்கையை காண்போம். பதினோராம் திருமுறையில் நக்கீர தேவநாயனார் வரலாறு நாம் அறிந்ததே. சண்பக பாண்டியன் தன்னுடைய மனைவியினோடு இருக்கும் பொழுது அவனுடைய மனைவியின் கூந்தலில் இருந்து மனம் வீசுவதை உணர்ந்து அவனுக்கு ஐயம் எழுந்தது. பெண்களுக்கு கூந்தலில் மனம் இயற்பா இயற்கையாக உண்டாகிறதா அல்லது செயற்கையா என்ற கேள்வி எழ அதை வினாவாக வைத்து யார் விடை கோருகிறார்களோ அந்த புலவருக்கு பொற்காசுகள் வழங்குவதாக அறிவிக்க, இறைவன் தன்மேல் பற்று கொண்டு இறை உணர்வோடு இருந்து வறுமையில் வாடிக்கொண்டிருக்கும் தருமி என்ற புலவருக்கு உதவ நினைத்து அந்த பாட்டை கொங்குதேர் வாழ்க்கை எனும் பாடலை எழுதி கொடுக்க, தருமி அதை கொண்டு மன்னனிடம் கொடுக்க அந்த பாட்டில் பொருள் குற்றம் இருப்பதாக நக்கீரனார் கூறுகின்றார். தருமியின் பக்கத்திற்கு வாதாட வந்த இறைவனையே நோக்கி அந்த பாட்டில் பொருள் குற்றம் உள்ளது என்று தைரியமாக கூறினார். அதற்கு அவருடைய அறிவிலிருந்த தெளிவே காரணம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இறைவனும் நக்கீரருக்கு உண்மையை உணர்த்தி தருமிக்கு ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்க வழி செய்தார். அதுபோல பாண்டியன் மனதில் அகப்பொருளுக்கு தமிழில் இலக்கணம் இல்லை என்ற வருத்தம் மேலோங்க அக இறையனார் அகப்பொருள் இலக்கணம் எழுதி கொடுத்தார். அதற்கு உரையாக நக்கீரனார் நக்கீரனார் எழுதிய உரையே இன்று நமக்கு கிடைத்துள்ளது.
நக்கீர தேவநாயனார் பதினோராம் திருமுறையில் கைலை பாதி காலத்தி பாதி அந்தாதி என்ற நூலையும், திரு எழு கூற்றிருக்கை என்ற நூலையும், பெருந்தேவபாணி, கோபப்பிரசாதம், போற்றிக் கலிவெண்பா, திரு ஈங்கோய் மாலை எழுபது, திருவலஞ்சுழி மும்மணிக் கோவை, கார் எட்டு, திரு கண்ணப்ப தேவர் திருமறம் போன்ற நூல்களையும் எழுதி நமக்கு அளித்துள்ளார். அவரின் பெருமை என்பது அவருடைய தமிழின் தன்னம்பிக்கையும் அறிவின் தெளிவுமே அவரை இறைவனை இறைவனின் அருளாளராக மாற்றியது என்றால் மிகையாகாது. நாமும் அருள் பெற்று அன்பும் கருணையோடு வாழ்வதற்கு நாம் பேராசையும் மிகவும் பற்று கொண்டிருக்கும் பொருள்களிலிருந்து விலகி தொண்டு செய்து அறவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.